Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு செம்மண் பூமியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான தென்னந்தோப்பு தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த இடத்துல பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியிலிருந்து நம்ம அய்யம்பாளையம் செல்லக்கூடிய சாலையில் சித்தேன்கோட்டைக்கு மிக மிக அருகில் இந்த தோப்பானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் இந்த தோட்டம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்மளுக்கு ஒரு ஊரடி தோட்டமாகவும் இந்த தோட்டம் அமையுதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு இந்த பக்கமும் ஊர், தோட்டத்துக்கு அந்த பக்கமும் ஊர், இது ரெண்டு ஊருக்கும் சென்டராக இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி அதாவது ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை போகக்கூடிய ஓடையும் அந்த இதில் தாங்க அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 12 மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் வரைக்கும் இந்த குளத்துல வந்து தண்ணி வத்தாமல் தாங்க இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்கு. எப்பயுமே பசேர்ன்ற பூமியாகவும் நம்ம இடத்த சுற்றிலும் எப்பயுமே பசேர்ந்து தாங்க இருக்கும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழையும் நம்மளுக்கு அடிக்கடி பொழியக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க. இடத்துக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிப்பூ செடி, அதுக்கு உள்ள தென்னந்தோப்பு, தென்னந்தோப்புக்குள்ளே ஜாதிப்பூ செடி வச்சு ஊடு பயிராக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இந்த தோட்டத்தையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து உள்ளே வந்து வாழை போட்டிருந்தாங்க. வாழை போட்டு வாழை சாகுபடி பண்ணி எடுத்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருப்பாங்கன்னா ஒரு ஒரு வாழை மரம் இருக்குது. அதாவது அது இடையில இடையில ஒரு வாழை மரம் அப்படியே கொலாபரேட்டாக இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாழை போட்டு சாகுபடி பண்ணி இதில் எடுத்துட்டாங்க, மகசூல் எடுத்துட்டாங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்ம தோப்பை சுற்றிக்க எல்லாமே ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய பூமியை தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவை சுற்றிலும் தென்னந்தோப்பு தான். அதுக்கு இடையில தான் அந்த நம்ம தென்னந்தோப்பு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கோழி கொண்டை, வாழை, மாட்டு தீவனம் இதுவும் போட்டு அந்த இடத்துலையே ஒரு ஃபேமிலி தங்கி இந்த இடத்துல இருக்காங்கங்க. அதுவும் இல்லாமல் நம்ம தோப்பு பார்த்திங்கன்னா நம்ம தோப்பில் வந்து அதிகபட்சம் ஒரு 3 ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு 240 மரத்துலேருந்து 260 மரம் வரைக்கும் இருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு எல்லாமே பராமரிப்பு பண்ணி இடத்த ஃபுல்லாக சுத்தமாக வச்சு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஊடு கண்டு சின்ன சின்ன கண்டும் வச்சு விட்டு டெவலப் பண்ணிகிட்ருக்காங்கங்க. நம்ம ஏரியாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்தையன்கோட்டை இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 100க்கு ஒரு 80% எல்லாமே இந்த ஏரியாவுக்குள்ளே ஃபுல்லாக ஒரு தென்னந்தோப்பு தாங்க அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலேருந்து ஃபால்ஸ்லேருந்து கீழே வரக்கூடிய தண்ணீர் எல்லாமே நம்ம இந்த குளத்து வழி நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி தாங்க இந்த போகும். அதுவும் நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய தோப்பாகவும் இந்த தோப்புக்கு வந்து 2 பக்கெட்டு வரலாங்க. ஒன்று நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த பக்கெட்டு ஊர், இந்த பக்கெட்டு ஊர், ரெண்டு ஊர்லேயுமே இருந்துமே நம்ம கண்டு கனெக்ட் ஆகலாம். அதுவும் பைபாஸ்லேருந்து மிக மிக அருகில் தாங்க இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தென்னந்தோப்போட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோவோட உங்களுக்கு கூடுதல் தகவல் தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை என்ன டீட்டெயில் வேணுமோ நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணி இடத்தையும் கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிடலாங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதுவும் இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு தென்னந்தோப்பு எல்லாமே கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் தாங்க வரும். அதிகபட்சம் ஒரு 40 ரூபா 45 ரூபா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தாங்க வரும். அதுவும் நம்மளுக்கு இந்த 3 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து மிக குறைவான விலையில் வந்திருக்குங்க. அதுவும் 30 லட்ச ரூபா பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. அதுவும் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய தோப்பாகவும் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தென்னந்தோப்புக்கு ஊடு பயிரா வாழை, அது இல்லைன்னா பூ ரகம், நாட்டு ஜாதி மல்லி இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்டு ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சு கூட நம்ம உற்பத்தி பண்ணலாம். அதுவும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே அந்த மாதிரி பண்ணிட்டும் இருக்காங்க. இது உங்கள் Ritish real-estate. நன்றி, வணக்கம்.